இன்றைய எலியாவின் உணவு என்ற பகுதியில் கர்த்தரின் பகைவர்கள் என்ற தலைப்பில் நாம் தியானிப்போம். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிய இன்ப நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்கள். ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் முதல் வசனத்திலே ஆண்டவர் உண்டாக்கின சகல காட்டு ஜீவன்களில் சர்ப்பமானது தந்திரம் உள்ளதாய் இருந்தது என்று வாசிக்க முடிகிறது. அப்படி என்றால் ஆண்டவர் சர்ப்பத்தை சபிப்பதற்கு முன்பாக அது ஒரு காட்டு மிருகமாகவே இருந்ததே தவிர ஊர்ந்து செல்லும் பிராணியாக இருக்கவில்லை என்பது நமக்கு இந்த வசனம் மூலமாக தெரிய வருகிறது. பரிசுத்த மத்தேயு எழுதிய சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே தேவன் நான்கு விலங்குகளை பற்றி சொல்லுகிறார். முதலாவது ஆடுகள். ஆடுகளை ஊழியத்திற்கு போகிற தன்னுடைய சீஷர்களுக்கு அடையாளமாகவும், இரண்டாவதாக ஓநாய்கள். ஓநாய்களை மாய்மாலக்காரர்கள், கள்ள தீர்க்கதரிசிகள், பேராசை பிடித்தவர்களுக்கு அடையாளமாகவும், மூன்றாவதாக சர்ப்பம். இந்த சர்ப்பத்தை சாத்தானுக்கு பிரதிநிதியாகவும், நான்காவது புறா. இந்த புறாவை தேவனுடைய பிள்ளைகள் புறாவை போல கபடற்று இருக்க வேண்டும் என்று சொல்லி ஊழியத்திற்கு செல்லுகிறவர்கள் சர்ப்பத்தை போல வினா உள்ளவர்களாக இருங்கள் என்று ஆலோசனையும் சொல்லுகிறார். வினா உள்ளவர்கள் என்றால் எதை குறித்தும் கேள்வி கேட்பவர்கள் என்று பொருள் கொள்ளலாம். ஒரு காரியத்தை குறிப்பிட்டு சொல்லும் போது அதை குறித்து கேள்வி கேட்பவர்கள் சொல்லப்படுகிற அந்த காரியத்தில் ஞானம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். இந்த இடத்திலே சர்ப்பமானது ஞானம் உள்ளதாக தேவனால் சொல்லப்படுகிறது. காரணம், சர்ப்பமானது எந்த காரணத்தை முன்னிட்டும் மனிதர் கைகளிலே அகப்பட்டு கொள்ளாது மற்றும் மிகவும் ஞானமாக யோசித்து ஒரு இடத்தை விட்டு மற்றொரு இடத்திற்கு கடந்து செல்லும். ஆகையால் தேவன் தன்னுடைய சீஷர்களை ஊழியத்திற்கு அனுப்புவதற்கு முன் அவர்களுக்கு ஆலோசனை சொல்லி அனுப்புகிற இந்த பத்தாம் அதிகாரத்தில் சுவிசேஷம் அறிவிக்கிற ஊழியத்தில் சந்திக்கிற ஜனங்களை ஜாக்கிரதையாக ஞானமாக கையாள வேண்டும் என்பதுதான் வினா உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்பதின் பொருளாக நாம் எடுத்துக் கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, நாம் ஒன்று தெரிந்து கொள்ள வேண்டும். ஏவாளை வஞ்சித்தது சர்ப்பமல்ல. சர்ப்பத்தை தனது பிரதிநிதியாக செயல்பட வைத்து சாத்தானே சர்ப்பத்தின் உள்ளிருந்து ஏவாளை வஞ்சித்தான் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். சில சமயங்களில் சாத்தான் நமக்கு தெரிந்தவர்களை கொண்டே நம்மை வஞ்சிக்க கூடும் என்பதும் மறுக்க முடியாத உண்மை.
தேவன் ஆதாமிடம் நன்மை தீமை அறியத்தக்க அந்த கனியை மட்டும் புசிக்க வேண்டாம் என்று சொல்லி இருக்க, சாத்தானின் பிரதிநிதியாக செயல்பட்ட சர்ப்பம் ஸ்திரியை நோக்கி, நீங்கள் தோட்டத்தில் உள்ள சகல விருட்சங்களின் கனியையும் புசிக்க வேண்டாம் என்று தேவன் சொன்னதுண்டோ என்று தேவன் சொல்லாத ஒரு காரியத்தை தேவன் சொன்னாரா என்று சாத்தான் கேள்வி எழுப்புகிறான். அதற்கு அந்த ஸ்திரீயானவள், தேவன் சொன்னதற்கு மாறாக கொஞ்சம் கூட்டியும் குறைத்தும் தோட்டத்தின் நடுவில் இருக்கிற விருட்சத்தின் கனியை நீங்கள் சாகாதபடிக்கு புசிக்கவும் வேண்டாம், அதை தொடவும் வேண்டாம் என்று சொன்னார் என்று சொல்லுகிறாள். தேவன் சொல்லாத ஒன்றை ஏவாள் சாத்தானிடம் சொல்லுகிறாள். இப்பொழுது பதினான்காம் வசனத்திற்கு வருவோம். தேவனாகிய கர்த்தர் சர்ப்பத்தை நோக்கி, நீ இப்படி செய்தபடியால் சகல நாட்டு மிருகங்களிலும் சகல காட்டு மிருகங்களிலும் சபிக்கப்பட்டிருப்பாய். நீ உன் வயிற்றினால் நகர்ந்து உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் மண்ணை தின்பாய் என்று சபித்தார். தேவன் சர்ப்பத்தை சபிப்பதற்கு முன் மேலே சொல்லியபடி அதற்கு கால்கள் இருந்து இருக்கலாம், சிறிய கால்களாக இருந்திருக்கலாம். தேவன் சபித்த பிறகு அந்த கால்கள் ஆண்டவரின் சாபத்தினால் அறுவை சிகிச்சை செய்யப்பட்டு அந்த காட்டு மிருகம் ஊரும் பிராணியாக மாறி இருக்கலாம்.
இடறல் உண்டாக்காதே.
பிரியமானவர்களே, சர்ப்பம் பாவம் செய்யவில்லை. சர்ப்பத்திற்குள் இருந்த சாத்தான் சர்ப்பத்தை ஆட்டுவித்தான். ஆனாலும் இந்த இடத்திலே சர்ப்பம் சபிக்கப்படுகின்றது. காரணம், இடறல் உண்டாக்குவதற்கு உதவுகிற எவனும் தேவனால் கடிந்து கொள்ளப்படுவான் என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். பரிசுத்த மத்தேயு எழுதிய சுவிசேஷம் பதினெட்டாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில், என்னிடத்தில் விசுவாசமாக இருக்கிற இந்த சிறியாரில் ஒருவனுக்கு இடறல் உண்டாக்குகிறவன் எவனோ அவனுடைய கழுத்தில் எந்திர கல்லை கட்டி சமுத்திரத்தின் ஆழத்திலே அவனை அமுத்துகிறது அவனுக்கு நலமாயிருக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இப்படி இடறல் உண்டாக்குகிறவன் உலகத்திலே சுதந்திரமாக நடமாடினால் ஒவ்வொருவரையும் இடறல் உண்டாக்குவான். ஆண்டவர் மேலும் மத்தேயு ஐந்தாம் அதிகாரத்தில், உனக்கு இடறல் உண்டாக்கும் அவயங்களை பிடுங்கி எறிந்து போடு என்கிறார். உன் சரீரம் முழுவதும் நரகத்தில் தள்ளப்படுவதை பார்க்கிலும் உன் அவயங்களில் ஒன்று கெட்டு போவது உனக்கு நலமாயிருக்கும் என்று சொல்லுகிறார். இடறல் உண்டாக்குகிறவன் தேவனுக்கு பகைவனாக இருக்கிறான் என்பதை நாம் மறக்க கூடாது.
மேலும் மத்தேயு பதினாறாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தில் ஆண்டவர் பேதுருவை பார்த்து, எனக்கு பின்னாக போ சாத்தானே, நீ எனக்கு இடறலாய் இருக்கிறாய், தேவனுக்கு ஏற்றவைகளை சிந்தியாமல் மனுஷனுக்கு ஏற்றவைகளை சிந்திக்கிறாய் என்றார். இந்த இடத்தில் பேதுருக்குள் சாத்தான் கிரியை செய்ததால் பேதுருவை கடிந்து கொள்வது போல் சாத்தானை கடிந்து கொள்கிறார். ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தில் உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன் என்று வாசிக்கிறோம். தேவன் சர்ப்பத்திடம் பேசிக் கொண்டிருக்கிறார். உனக்கும் என்பதை இந்த இடத்திலே சர்ப்பத்தையும் சர்ப்பத்தை ஆட்டுவிக்கிற சாத்தானையும் சாத்தானுடைய மக்களையும் என்று நாம் பொருள் கொள்ள முடியும். மற்றும் ஸ்திரீ என்பதற்கு ஏவாளையும் தேவனை அண்டி பிழைக்கிற பிள்ளைகளையும் என்று நாம் பொருள் கொள்ளலாம். ஆனால் இந்த வசனத்தின் பின்பகுதியில் அவர் என்று ஒருமையில் சொல்லப்பட்டுள்ளதால் இந்த இடத்திலே ஸ்திரீயின் வித்து என்பது இயேசுவையே குறிக்கும் என்று நாம் பொருள் கொண்டு பின்பு இயேசுவின் ஜனங்களாகிய நாம் என்று பொருள் கொள்ளலாம். மேலும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகையை உண்டாக்குவேன் என்கிறார். அவர் உன் தலையை நசுக்குவார், அதாவது ஆண்டவர் சிலுவையில் சாத்தானின் தலையை நசுக்குவார் என்றும் இயேசு கிறிஸ்து சிலுவைப்பாடு அனுபவிக்க நீ காரணமாய் இருப்பாய் என்பதை நீ அவர் குதிகாலை நசுக்குவாய் என்றும் நாம் இதனுடைய அர்த்தமாக எடுத்துக் கொள்ளலாம். பிரியமானவர்களே, ஆண்டவர் சர்ப்பத்தின் வித்திற்கும் ஏவாளின் வித்திற்கும் பகையை உண்டாக்கிவிட்டார். ஆகையால் இயேசுவின் பிள்ளைகளாகிய நாம் இயேசுவை அங்கீகரித்து அவர் வழியில் நடக்கிற நாம் சாத்தானுக்கு எப்போதும் பகைவர்களாகவே இருக்கிறோம். ஆகையால் தான் சாத்தான் நம்மை எதிர்த்து கொண்டும் பிரச்சனைகளை சந்திக்கும்படியும் அட்டூழியம் செய்து கொண்டிருக்கிறான். இந்த பகையை ஆண்டவர் நீக்கினால் ஒழிய தொடர்ந்து கொண்டே இருக்கும். பிரியமானவர்களே, மத்தேயு பத்தாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனத்தில் ஒரு மனுஷனுக்கு சத்துருக்கள் அவன் வீட்டாரே என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, ஒரு குடும்பம் முழுவதும் ரட்சிக்கப்பட்டிருந்தால் அந்த குடும்பம் முழுவதும் தேவனை ஆராதிக்கும். ஆனால் அந்த குடும்பத்தில் ரட்சிக்கப்படாத மக்கள் இருக்கின்ற போது அந்த குடும்பத்தில் கர்த்தர் அறிந்தவர்களுக்கு நிச்சயமாக ஒரு எதிர்ப்பு இருக்கும். அப்படி எதிர்ப்பு இல்லாத பட்சத்தில் ஒன்று, கர்த்தரை அறிந்தவர்கள் உலகத்திற்கு ஒத்த வேஷம் தரிப்பவர்களாக பெயர் கிறிஸ்தவர்களாக இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் கர்த்தரை அறியாதவர்கள் உங்களுடைய காரியங்களில் தலையிடாமல் இருப்பவர்களாக இருப்பார்கள். எது எப்படியோ வெளிச்சத்திற்கும் இருளுக்கும் சம்பந்தமே இல்லை என்றும் வேறுபாடு இருந்தே ஆக வேண்டும் என்று பவுல் எழுதியிருப்பதை நினைவில் கொள்ளுங்கள்.
பிரியமானவர்களே, ஜனங்கள் மனம் திரும்பி ஆண்டவருக்குள்ளே வரும்போது அவர்களை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார் என்பதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அப்போஸ்தலனாகிய பவுல் அவன் படித்தவன், ஐஸ்வர்யவான், ஞானம் உள்ளவன், கிறிஸ்தவர்களை கொன்று குவித்தவன். ஆனாலும் ஆண்டவர் அவனை சரியான நேரத்தில் தட்டி தூக்கினார். காரணம், எல்லாவற்றிற்கும் ஒரு எல்லை உண்டு. எல்லை மீறி போகும்போது ஆண்டவர் வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்காமல் சாத்தானின் கிரியைகளை துவம்சம் செய்து எல்லை மீறுபவர்களை தட்டி தூக்குவார். அப்படித்தான் சாத்தான் கைகளில் இருந்து பவுலை தட்டி தூக்கி அவனை கொண்டு பெரிய காரியங்களை செய்தார். அவன் இந்த வேதத்தில் பதிமூன்று அல்லது பதினான்கு புத்தகங்களை எழுதும்படி பரிசுத்த ஆவியானவர் அவருக்கு உதவி செய்துள்ளார் என்பதை நாம் மறக்க கூடாது. எளிய சாதாரண மக்களை தேவன் தெரிந்து கொண்டு அவர்களை அதிசயங்களையும் அற்புதங்களையும் பெற்றுக்கொள்ளும்படியும் அவர்களையே அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்ய வைப்பதால் அதை பார்க்கிற மற்ற ஜனங்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்வார்கள் என்பது மறுக்க முடியாத உண்மை. பிரியமானவர்களே, தேவனோடு கைகோர்த்து நடப்போம். சாத்தானை நாம் மாற்ற முடியாது. சாத்தானால் ஆளுகை செய்யப்படும் ஜனங்களுக்காக நாம் பாரப்பட்டு ஜெபிக்கின்ற போது பவுலை தட்டி தூக்கிய ஆண்டவர் சாத்தானின் பிடியில் சிக்கியுள்ளவர்களையும் தட்டி தூக்குவார். அவர்களும் தேவ பிள்ளைகளாக மாறுவார்கள். நம் ஒவ்வொருவர் மூலமாக தேவ நாமம் தாமே மகிமைப்படுவதாக. ஆமேன். ஜெபிக்கலாம். தேவனே, இந்த நல்ல நேரத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, சாத்தான் உம் பிள்ளைகளை வஞ்சிக்காதபடி நீர் அவர்களுக்கு துணையாயிருந்து பாதுகாக்கிற தயவுக்காய் உமக்கே நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஆமேன்.
இந்த காணொலியை பார்த்து உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் தேவன் தாமே அபரிமிதமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.